Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் sdpi கட்சியின் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி சார்பாக வகுப்பு உரிமை மீட்பு கருத்தரங்கம் பேட்டை வசந்த மகாலில் நடைபெற்றது. தொகுதி தலைவர் தாளை ஷேக் இஸ்மாயில் தலைமையில் நடைபெற்ற இந்த வகுப்பு உரிமை மீட்பு கருத்தரங்கிற்கு மாவட்ட துணைத் தலைவர் சாகுல் ஹமீது உஸ்மானி, மாவட்ட பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆரிப் பாஷா, அமைப்பு பொதுச் செயலாளர் அன்வர் ஷா, செயலாளர் பேட்டை முஸ்தபா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொகுதி செயலாளர் ஷேக் முகமது பயாஸ் வரவேற்பு உரை ஆற்ற மாவட்ட தலைவர் எஸ் எஸ் ஏ கனி துவக்க உரை ஆற்றினார். கட்சியின் பேச்சாளர் ஜாபர் அலி உஸ்மானி, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அபுதாகி கருத்துரையாற்றினார்கள். sdpi கட்சியின் மாநில பேச்சாளர் ஜாபர் அலி உஸ்மானி தனது உரையில் வகுப்பு சட்ட திருத்த மசோதா தொடர்பான பாஜக எம்பி ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான நாடாளுமன்ற கூட்டுக்குழு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முன்வைத்த அனைத்து பரிந்துரைகளையும் நிராகரித்து ஆளுங்கட்சி உறுப்பினர்களின் பதினான்கு திருத்தங்களோடு மசோதாவை நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு தாக்கல் செய்துள்ளது. ஜனநாயகபூர்வமான நடவடிக்கைகளை விரும்பாத ஒன்றிய பாஜக ஆட்சியில் ஜனநாயகபூர்வமான நடவடிக்கையை எதிர்பார்க்க முடியாது. வகுப்பு சட்ட திருத்த மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்ட பொழுது இது ஒரு கண் துடைப்பான நடவடிக்கை என sdpi கட்சி குற்றம் சாட்டியது. இந்த மசோதாவை முழுவதுமாக ரத்து செய்வது மட்டுமே சிறுபான்மையினருக்கு அரசியலமைப்பு சட்டம் அளித்துள்ள உரிமைகளை பாதுகாக்கும் எனவும் வலியுறுத்தினார். வகுப்பு சட்ட திருத்த மசோதா தொடர்பான மின்னஞ்சல் மற்றும் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கேட்பு கூட்டங்கள் மூலமாக பெறப்பட்ட சுமார் ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு திருத்தங்களை நாடாளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினர்கள் பரிந்துரைத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ஏற்கனவே முன்முடிவின்படி எடுக்கப்பட்ட திட்டத்தின்படி குழுவின் ஆலோசனை கூட்டத்திலிருந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு ஜனநாயக விரோதமாக குழுவின் அறிக்கையை இறுதி செய்துள்ளது மத்திய அரசு. இந்த நடவடிக்கை பெரும் கண்டனத்துக்குரியது. ஆகவே முற்றிலும் ஜனநாயகத்திற்கு விரோதமான முறையில் செயல்பட்ட பாஜக எம்பி ஜெகதாம்பிகா பால் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் நடவடிக்கைக்கு எதிராக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நீதிமன்றத்தை நாடி அரசியலமைப்பு விரோத வக்பு திருத்த மசோதாவை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் நெல்லை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பள்ளிவாசல்களின் ஜமாத் நிர்வாகிகள், பள்ளிவாசல் இமாம்கள், பல்வேறு சமூக ஆர்வலர்கள், நெல்லை தொகுதி துணைத் தலைவர் அசனார், துணை செயலாளர் முனவர், செயற்குழு உறுப்பினர் டவுன் காஜா, வார்டு தலைவர் ஜெயிலானி, சாதிக், சுத்தமல்லி, பேட்டை, டவுன், தாழையூத்து, மானூர், பாளையங்கோட்டை நிர்வாகிகள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக தொகுதி பொறுப்பாளர் வழக்கறிஞர் முபாரக் அலி நன்றி உரை ஆற்றினார்.